போன செட்டு அஞ்சு சேர்த்து விடாமா. அதுவே கொஞ்சம் சீக்கிரம் மாதிரி இருக்கும். இல்லைன்னா கூட விட்டுருப்பாரு. ரெண்டு மணிக்கு வா. Okay okay.
அண்ணே, நடக்க இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினெட்டு வண்டிகள்.
ஆ ஓகே.
நடக்க இருக்கின்ற சிறிய மாட்டினை திரு சூராபுரம் வெள்ளச்சாமி அம்பலம் அவர்களும் பந்தய கமிட்டி தலைவர் திரு வேணா ஆண்டியப்பன் அவர்களும் துவக்கி வைக்க இருக்கிறார்கள்.
அண்ணே, டூ வீலர் யாரும் வந்துடாதீங்க தயவு செஞ்சு. இந்த திருவிருந்தாவை சதீஷ் வண்டி எல்லாம் வரட்டு, தயவு செஞ்சு வாங்க, முன்னாடி வாங்க. ஒன்றல்ல இரண்டல்ல பதினெட்டு வண்டி இருக்கு. ஆனந்தனே, நீயே இப்படி குறுக்க வரலாமானே? வரலாமா நீ ஆனந்தனே? மாடு பாயின்றக்காண்டி குறுக்கே வருவியா? ஆமா, நீங்க போன் இல்ல, டச் போனு டச் போன் இருந்தா நீங்களும் டச் போன் இல்லைன்னா நீங்களும் டூ வீலர்ல வந்துருவீங்க. எனக்குள்ள இருந்து யார்ட்டா போன்ல பாத்துறியா? அண்ணே அண்ணே, இந்த டூ வீலர் பூரா முன்னாடி போயிருங்க. நம்ம கமிட்டியா இருந்தாலும் தயவு செஞ்சு முன்னாடி போங்க. நான் சொல்றேன் கேளுங்க, பதினெட்டு வண்டி போங்க. அவங்க கமிட்டிக்காரங்க முதல்ல கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, வீடியோ வண்டி காவல்துறை வண்டி தவிர்த்து யாரும் வரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க.
அண்ணா எதுக்கு போற வண்டி கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு மாடு மாடு விட்டுட்டு பந்தயத்தை பார்த்துட்டு போனேன். நாளைக்கு இதே ரோட்ல வந்து பந்தயம் இருக்குமா என்ன? இன்னைக்கு பந்தயத்தை நல்லா கண்குளிர பாருங்க. நாளைக்கு பந்தயம் இருக்கு ஐனிப்பட்டியில. ஆவணிப்பட்டியா? ஆவணிப்பட்டி.
அதான் இதை அழிச்சு கலப்பி.
ஆமா, எல்லாரும் அப்படியே பந்தயக்கால ரசிக பெருமக்கள் பூரா நாளைக்கு ஆவணிப்பட்டி வந்துருங்க. நாளான்னைக்கு இதுக்கு வந்துருங்க, ரோட்ல வருது சிவகங்கை. டெய்லி பந்தயம் தான்.
அண்ணே
அப்படியே நடிக்கிறேன். நடக்க இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினெட்டு வண்டிகள். பதினெட்டு வண்டிகளை தற்சமயம் முதலாவதாக தேவ கோட்டையா சின்ன ஓவியாபுரமா எங்க பாப்பா விராமதியா அதிக பட்டியா எங்க பாத்திரம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார் கே கே பட்டி சுமிக்ஷா விமலா தேவி.
அப்படியே இடது பக்கம் ஒதுங்கிக்கிறியா?
இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் களிமேல் ஐயனார் விராமதி செல்வா செல்வா காம்ப்ளெக்ஸ். மூன்றாவதாக தேனி மாவட்டம் சின்ன தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் பரமசிவத்தேவர் நினைவாக பெரிய ஈஸ்வரன் சின்ன ஈஸ்வரன் காளிராஜா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக திருப்பாலை விஷால். எங்க பாத்திரம் நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு தம்பி தம்பி சூழல் முன்னாடி போ, சூழல் முன்னாடி போடு. உங்கட சொல்ல மாட்டேன் கேட்க முடியாது. ஆ வாப்பா. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினெட்டு வண்டிகள். விராமதியின் காலை நேர பொழுதிலே கண்ணுக்கு இனிமையான காட்சிகள். அங்க பாரு, ஒரு கிலோமீட்டருக்கு வெறும் கொம்பு தலை கம்பா தெரியுது பார். நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் களிமேல் ஐயனார் விராமதி செல்வா காம்ப்ளெக்ஸ். இரண்டு மீண்டும் முதலாவதாக தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார். இரண்டாவதாக விராமதி கண்ணன் செல்வா காம்ப்ளெக்ஸ். மூன்றாவதாக தேனி மாவட்டம் பரமசிவத்தேவர் நினைவாக காளி ராஜா. நான்காவதாக திருப்பாலை சேர்ந்த விஷால். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக கல்லாப்பேட்டை போக பாரு. கடுமையான பிறகு மாயே வலது பக்கத்துல காரு, வலது பக்கத்துல காரு, வலது பக்கத்துல காரு. கடுமை கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக அடுகப்பட்டி கஞ்ச கண்ணா. ஐந்தாவதாக கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பை கருப்பையா கோளார் வாத்தலகாடு நெப்போலியன் பிரதார். பக்கத்திலே உட்கார்ந்துருக்க மோக பாருன்றே நீ சொல்ல மாட்டேங்கிற. ஓம்பர்ல ஓடுங்க ஆதிவாணி மூணாவது ஆதிவாணி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக கடம்பங்குடி காமாட்சி அம்மான். ஒன்றல்ல இரண்டல்ல பதினெட்டு வண்டிகள். பரலி கணேசன்.
தானே கடுமையான போராட்டத்திற்கு தற்சமயம் முதலாவதாக காணாமுனா பழனியப்பன் நினைவாக அபிராமி ஓட்டி வருகின்ற சாரதி பரளி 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 கணேசா.
இது வந்துருச்சா? இல்லை, அது போய்க்கலாம்.
சாரதிகள் கவனத்திற்கு கணேசா டோல்கேட்டு இடது பக்கத்துல போகணும், இடது பக்கத்துல போகணும்.
சரி ஓகே, டோல்கேட்டு தான். சரி, அப்படியே மெதுவாக போடுங்க.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார் கம்பம் விமலா தேவி.
இல்லை, மாடு போகணும், போ, முன்னாடி போ.
மூன்றாவதாக
இல்லை, ஒன்று போ.
கரைமேல் ஐயனா. நான்காவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் பரமசிவ தேவர் நினைவாக காளிராஜா காளிராஜா.
நீங்கள் வேமாச்சுன்னா
ஐந்தாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா தேவர் மாற்றவகாடு நெப்போலியன் பிரதாப்.
சரி, ஆ மெதுவாக மெதுவாக மெதுவாக
ஆறாவதாக செருப்பாலை விஷால். ஏழாவதாக கடம்பக்குடி காமாட்சி அம்மன் துணை. எட்டாவதாக அடியப்பட்டி கச்சக்கண்ணா. ஒன்பதாவதாக
மெதுவாக மெதுவாக போ. அண்ணே, ஃபோன் என்கிட்ட இருந்துச்சுண்ணே. லைவ் ஓடிக்கிட்டு போட்டு போட்டு முன்னாடி போட்டு.
பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து வண்டிகளை பதினாறு தற்சமயம் முதலாவதாக பந்தயத்துக்கு பெருமைகளை சேர்த்திடா பரளியை சேர்ந்த பூரி பழனியப்பன் நினைவாக அபினா ஓட்டி வருகின்ற சாரதி பரளி கணேசன் மாட்டினுடைய உரிமையாளர் பரளி கணேசா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் என்ற பெருமைகளை சேர்த்திடா சின்ன ஓவிலாபுரம் சின்ன ஓவிலாபுரம் பரமசிவத்தேவர் பரமசிவத்தேவர் நினைவாக காளி ராஜா காளி ராஜா கோட்டநத்தம்பட்டியா. தற்சமயம் மூன்றாவதாக விராமதி பெருமாள். போட்டுமே அம்மாடி போட்டுமே. கொண்டிருக்கின்ற பதினெட்டு வண்டிகள் வெடிப்பதற்கு ஆயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு உள்காடு வெளியா மரணி கணேசனா கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கோட்டநத்தம்பட்டி சின்ன ஓவிலாபுரமா பரளியா எங்க பாப்போம். கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக பரளி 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 கூடு பழனியப்பன் நினைவாக அவினாஷ் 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 ஓட்டி வருகின்ற ஜாரதி பரளி கணேசா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் பரமசிவத்தேவர் நினைவாக காளிராஜா கோட்டநத்தாம்பட்டி கஜேந்திரன் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி உள்காடு உள்காடு லெலின் லெலிய. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் கரைமேல் ஐயனார் துணை விராமதி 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 செல்வா காம்ப்ளெக்ஸ். நான்காவதாக தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார் மாணிக்கம் செட்டியார் கம்பம் விமலா தேவி. ஐந்தாவதாக திருப்பாலை விசால் திருப்பாலை விசால். ஆறாவதாக கடம்பங்குடி காமாட்சி அம்மன் துணை கடம்பங்குடி காமாட்சி அம்மன் துணை. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஏழாவதாக விராமதி விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் வாத்தலகாடு வாத்தலகாடு நெப்போலியன் பிரதார். எட்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ் சிவா. அதுக்கப்புறம் எனக்கு கண்ணுக்கு தெரியல, எனக்கு கண்ணு தெரியல, கண்ணுக்கு தெரியல இல்ல எனக்கு கண்ணு தெரியல. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டம் மதுரை மாவட்டத்திற்கு பெருமைகளை சேர்த்திட சின்ன ஓவிலாபுரம் சின்ன ஓவிலாபுரம் பரமசிவத்தேவர் பரமசிவத்தேவர் நினைவாக காளி ராஜா கோட்டநத்தம்பட்டி கஜேந்திரன் நினைவாக. இரண்டாவதாக பரளி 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 கூலு பழனியப்பன் நினைவாக அவினாஷ் அவினாஷ். மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் கரைமேல் ஐயனார் துணை கரைமேல் ஐயனார் துணை கரைமேல் ஐயனார் துணை களிமேல் ஐயனார் களிமேல் ஐயனார் செல்வா காம்ப்ளெக்ஸ் செல்வா காம்ப்ளெக்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜய. நான்காவதாக தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார். ஐந்தாவதாக திருப்பாலை சேர்ந்த விசால். ஆறாவதாக கடம்பங்குடி காமாட்சி அம்மன் துணை. செவலை மணி கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஏழாவதாக விராமதி விராமதி தையல் நாயகி தையல் நாயகி லண்டன் புகழ் லண்டன் புகழ் மோகன். தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டம் மதுரை மாவட்டம் இணைந்து தற்சமயம் முதலாவதாக. இரண்டாவது வரட்டுப்பா உள்காடு வெளியில் கொஞ்சம் கோவக்காரருப்பா வந்துருப்பா.
கடுமையான போராட்டம். எங்க பாத்துறோம்? கொடிப்பரிசு கொடிப்பரிசு ஆயிரத்தி ஒண்ணு ஆயிரத்தி ஒண்ணு. டவுசர் விஜிக்கா உள்காடு லெலிவிக்கா ஈடி சிவா. எங்க பாத்துருவோம்? மாட்டுக்கு மாதிரி விரசு மட்டுமே ஓடிக்கணும். இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன் தம்பி, இப்பதான் சொன்னேன். இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வந்தேன், இங்கிட்டு போய் தண்ணி பாட்டில் வாங்க போனேன், இங்கிட்டு போய் தாரு கம்பு வாங்க போனோம்னு இருக்கக்கூடாது. மாட்டுக்கு மாடு மாட்டுக்கு மாடு விரசு. கொடிப்பரிசு ஆயிரத்தி ஒன்று, ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று ஆயிரத்தி ஒன்று. உள்காடன்னு உள்காடன்னு ஆயிரத்தி ஒன்னு. டவுசர் விஜய் ஆயிரத்தி ஒன்று. கொடி வந்துருச்சு நம்மளுக்கு முன்னாடி போங்கன்னு. தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டம் பரமசிவத்தேவர் பரமசிவத்தேவர் நினைவாக காளி ராஜா மதுரை மாவட்டம் கோட்டநத்தாம்பட்டி கஜேந்திரன் கஜேந்திரன் நினைவாக. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் கலிவேல் ஐயனார் கலிவேல் ஐயனார். முதமாடு தேனி மாவட்டம் தேனி மாவட்டம் சின்ன ஓவினாபுரம் பரமசிவத்தேவர் பரமசிவத்தேவர் கோட்டநத்தாம்பட்டி கஜேந்திரா. உள்காடு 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 உள்காட்டுக்கு ஆயிரத்தி ஒன்று. ஒரு ஆள் தான் பிடிக்கிறேன் கொடியில, ஒரு ஆள் தான் பிடிக்கிறேன். சொல்றேன் யாரும் ரெண்டு பேர் மூணு பேர் பிடிச்சு போடாதீங்க.
ம்
ஒரு ஆள் தான் பிடிக்கிறேன். சட்டக்குள்ள மாடு பிடிக்காத, டவுசரு மாடு பிடிக்காத.
ஓட்டிடுவாங்களா? ஓட்டிடுவான். நின்று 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 போவோம்.
தம்பி ஒரு ஆள் பிடி, தம்பி தம்பி ஒரு ஆள் பிடி.
ரெண்டு நின்று போவான். இந்த மாடு பிடிச்சிடும்.
எதுக்க மாடு எதுக்க மாடு அங்கே ஓட்டியா.
இந்த இந்த மாடு போவான். அப்படி இந்த மாடு போக மாட்டேங்குது.
நாலு பேர் பிடிச்ச அந்த மாட்டை உள்ள வச்சுக்கலாம். தம்பி பையா எதுக்க மாடு லெலினி எதுக்க மாடு.
ஆ சரி.
போட்டு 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 அப்படியே சென்டர்ல போட்டு. முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போற மாடு முதல் மாடு தேனி மாவட்டம் சின்ன நினைவாக காளிராஜா கோட்டநத்தம்பட்டி கஜேந்திரன் நினைவாக பிரத்யா.
அதே மலை மாடா?
இரண்டாவதாக விராமதி மணியனுக்கு பெருமைகளை சேர்த்திட கடுமையான போராட்டத்திற்கு பிறகு பத்தாவது சீட்டெடுத்து பத்தாவது கொடியெடுத்து தற்சமயம் இரண்டாவதாக விராமதி விராமதி லண்டன் புகழ் மோகன். அண்ணா அண்ணே வந்துருங்கண்ணே, அப்ப வந்துருங்கப்பா. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் கடம்பங்குடி காமாட்சியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி. நான்காவதாக தேவாவட்டை சரவணன் மாணிக்கம் செட்டியா கம்பம் விமலா தேவி. ஐந்தாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் கோத்தலகாடை சேர்ந்த நெப்போலியன் பிரதான் சுதர்சன் ஓட்டுற மாதிரி சுதர்சன் தான். கடுமையான போராட்டம் எங்க பார்த்துருவான். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஈழக்குடிப்பட்டி ஏ ஆர் எஸ் கல்யாணி தெய்வாசல் மணித்தேவர் நினைவு சுதர்சன் தானே அது? ஏ தம்பி சுதர்சன், ஐயா கம்ப தூக்குடா, சுதர்சன் தானா? கேட்கப்பட்ட ஆனந்த மாட்டேன் நான் சொல்லவே இல்லையா? நீங்க நீங்க கூட இப்படி வந்தீங்கன்னா எங்கிட்டு நான் போறது? நீ சொல்லு. போடுங்க லேசா அப்படி போயிட்டே இருந்தேன். அண்ணே வந்துங்க. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போற மாடு முதல் மாடு. தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போடு. நீ வாப்பா, நீ கத்தாம நீ வாப்பா, அவர் போயிடுவார், நீ வாப்பா. நீ டூ வீலர் நீ ஏன் வர்ற? நீ முன்னாடி போற மாறிக்கிற, நீ ஏன் வர்ற? டூ வீலர் நீ ஏன் வர்ற? முதல் மாடு போய் மாறிடு. முதல் மாடு வந்து பிடிச்ச உனக்கு.
மலை மாடு போட்டு
தம்பி தம்பி உன் கோவம் எனக்கு புரியுது. நீ இந்த டூ வீலர்ல கூட நீ நிப்பாட்டு, நான் மைக் வண்டி முன்னாடி போறேன். நீ டூ வீலர் கூட நிப்பாட்டு. மரத்து மட்டும் ஓட்டிக்கோங்க, மாடுகளை மறிக்கிறவங்க மரத்து மட்டும் ஓட்டிக்கோங்க.
மாறிட்டேனே மாறிட்டு மொத மாட்டை மாறிட்டு வந்து மாடு இப்ப சேர்ந்துருச்சு. அண்ணே டூலர் வந்துருங்க, டூலர் வந்துருங்க. அண்ணே டூலர் வாங்கினே. நீங்க வந்தா தானே நாம அந்த ஆறு அந்த அந்த மூணு பேரும் வரேன் பாரு கூட்டிக்கல. அதான் மோகன் விட்டாட்ட போற பாரு. நான் சொல்றேன் கேட்காம இப்படி வர்றேன். நடந்து கொண்டிருக்கின்ற சிறியமா ஏ தம்பி வாங்கயா, தயவு செஞ்சு வாங்கயா. தேனி மாவட்டத்துல இருந்து வந்திருக்கியா, நம்மளால சப்போர்ட் பண்ணணும், நம்ம உபத்திரியம் பண்ணக்கூடாதியா. வாங்க தயவு செஞ்சு. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்துல முதலில் என்ன சொல்ல, பைக்கை நான் கத்திட்டு கத்திக்கிட்டு தானே வர்றேன். நீ சொல்லு, நீ உள்ளூர் தானே போய் சொல்லு போ, நிப்பாட்டு போ, ஏன் கூட சண்டைக்கிற போ. அனை வரைக்கும் போட்டுமே போட்டுமே போட்டுமே. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் பரமசிவத்தேவர் நினைவாக காளிராஜா கோட்டநத்தம்பட்டி கஜேந்திரன் நினைவாக, இரண்டாவதாக கடம்பங்குடி காமாட்சி அம்மன் துணை, மூன்றாவதாக விராமதி தையல் நாயகி லண்டன் புகழ் மோகன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக திருப்பாலை விசாலா தேவகோட்டை மாணிக்கம் செட்டியாரா விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனாரா ஈழக்குடிப்பட்டியா. ஏய் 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 பல்சரு வெளியே போறியா, பின்னாடி பாரியா. உங்க மாடு வந்தா நீ இந்த மாதிரி வந்துருவீல. நீ சொல்லு உண்மையை சொல்லுவோம், மாடு வந்து அந்த மாதிரி வந்துருவீல. தம்பி கூட்டி அண்ணே வாங்கினே, தயவு செஞ்சு வாங்கினே வாங்கினே. அந்த மாதிரிலாம் நூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு வந்திருக்கு. வாங்க, நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும். வாங்க வாங்க, நம்ம உபத்திரியம் பண்ணக்கூடாது, வந்துருங்க.
ரெண்டு நிற்க மெதுவாக போட்டோம்.
தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மாடு பூரா சேர்ந்துருச்சு.
ம்
அண்ணே நார்மலா போய்கிட்டே நார்மலா போய்கிட்டே அண்ணே பூரா மைக்குடிக்கு முன்னாடி போங்க, பூரா மைக்குடிக்கு முன்னாடி போங்க.
அப்படியே மெதுவாக போட்டு மெதுவாக. மாடு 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 சேர போட்டு அதான் மாடு அப்படியே மெதுவாக போட்டோம்.
கமிட்டியா இருந்தாலும் மைக்குடிக்கு முன்னாடி போங்க. ஏன் அப்படி அட்டூழியம் பண்றீங்க?
மாடு சேர
தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் பரமசிவத்தேவர் நினைவாக கோட்டநத்தாம்பட்டி கஜேந்திரா காளி ராஜா.
அப்படியே போட்டோம்.
இரண்டாவதாக கடம்பங்குடி காமாட்சி அம்மன் துணை, மூன்றாவதாக விராமதி தையல் நாயகி லண்டன் புகழ் மோகன்.
மாடு சேர போட்டு அப்படியே
நான்கா போட்டுமே. நான்காவதாக தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார் கம்பம் விமலா தேவி. ஐந்தாவதாக திருப்பாலை விசால். ஆறாவதாக மருதங்குடி விக்னேஷ் பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை. ஏழாவதாக கீழக்குடிப்பட்டி ஏ ஆர் எஸ் கல்யாணி கல்யாணி மணித்தேவர் நெய்வாசல் மணித்தேவர் நினைவாக. ஒன்றல்ல இரண்டல்ல பதினெட்டு வண்டிகளிலே ஏழு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலிடத்து கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலில் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம். இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போறேன், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வந்து எட்டு போற போறேன், ஏழு போற போறேன், ஆறு போற போறேன் இருக்கக்கூடாது. ஏய் தம்பி தயவு செஞ்சு வாங்கயா, என்னையா அப்படி பண்றியா?
போட்டுமே போட்டுமே அண்ணே, கரியாடி செந்தில் அண்ணே வண்டி போட்டு. அண்ணே அண்ணே நீங்க போனாதான் வீடியோக்காரங்க வர முடியும். நீங்க வீடியோக்காரங்களை விட்டாதான் அவங்க வீடியோ எடுக்க முடியும். நீ செல்போன்ல ஸ்டேட்டஸ் வைக்க முடியும், சண்டை ஓட முடியும். தயவு செஞ்சு நீங்க முன்னாடி போங்க. என்ன செஞ்சு நான் சொல்ல உண்மையே முன்னாடி போயிருங்க. தயவு செஞ்சு செல்போன்ல ஸ்டேட்டஸ் வைக்கணும்னா முன்னாடி போயிருங்க. வீடியோக்காரங்க அவங்க பூரா ரெகுலரா எடுக்கிறவங்க அவங்க எடுத்துருவாங்க. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே பதினெட்டு வண்டிகளிலே ஏழு வண்டிகள் கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் பரமசிவத்தேவர் நினைவாக காளிராஜா கோட்டநத்தம்பட்டி கஜேந்திரன் நினைவாக. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் கடம்பங்குடி காமாட்சி அம்மன் ஓட்டி வருகின்ற ஜாரதி ஆதிவாரதி பிரபா. மூன்றாவதாக விராமதி லண்டன் புகழ் மோகன் தையல் நாயகி. நான்காவதாக தேவகோட்டை நகர் மாணிக்கம் செட்டியார் கம்பம் விமலா தேவி. என்னப்பா எழுதுல உனக்கு என்னடா பிரச்சனை? இணை ஏண்டா திட்டுற? காலம் கஷ்டாலே திட்டுறா. பாடையில வெர்ரசு ஓட்டிக்கங்க, மடிச்சுக்கலாம், வெர்ரசு மட்டும் ஓட்டிக்கங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் கடம்பங்குடி காமாட்சி அம்மன் காமாட்சி அம்மன் தஞ்சை மாவட்டம் கடம்பங்குடி காமாட்சி அம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி குட்டி பிரபா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம். அண்ணே பெரிய போனே, நீ பெரிய போனே, அண்ணே டூ வீலர் முன்னாடி போங்க, டூ வீலர் முன்னாடி போங்க, ஸ்டேட்டஸ் போடுங்க, போங்க, போங்க போங்க. வீடியோ காரர்களை விட்டுருங்க, வீடியோ காரர்களை விட்டுட்டு போயிடாதீங்க, வந்துருங்க. அண்ணே வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க. கடுமையான போராட்டம். எங்க பாக்குறோம்? லண்டன் போல் மோகனா ஆதி பாரதியா உள்சாரி நெல்லியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு அப்படி போட்டுப்பா போட்டுப்பா. கடுமையான போராட்டம், கடுமையான. தம்பி தம்பி சார் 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 நீங்க நில்லுங்க சார், சார் பாரு சார், சார் உங்களுக்கு பின்னாடி பாருங்க சார். சார் அடுத்த மாடு சார், ஏன் சார் இப்படி பண்றீங்க? தயவு செஞ்சு கொஞ்சம் முன்னாடி அட்வான்ஸ் வந்து எடுங்க சார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் கடம்பங்குடி காமாட்சி அம்மன் துணை. இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் பரமசிவத்தேவர் நினைவாக காளிராஜா கோட்டரத்தாம்பட்டி கஜேந்திரன் நினைவாக. அண்ணே அந்த மூணாம் மாட்டுக்கு பத்து டூலரு அண்ணே வாங்கண்ணே, நீங்க வாங்கண்ணே, இப்ப தானே திட்டிட்டு போயிருக்காங்க, நீங்க வாங்கண்ணே, நீங்க வாங்கண்ணே, தயவு செஞ்சு வாங்கண்ணே. எல்லாத்துக்கும் போலீஸ்காரரா? சரி அண்ணே அந்த டூலர் பூரா அடிச்சு பத்தி விட்டேன். போலீஸ்காரனா அடிச்சு பத்தி விட்டேன். சாமியை புடுங்கண்ணே. தம்பி மாட்டுக்கு மாடு வரசு ஓட்டிக்கிறேன், மடிச்சுக்கிறேன், வரசு மட்டும் ஓட்டிக்கிறேன். தம்பி மாட்டுக்கு மாடு வரசு ஓட்டிக்கங்க. கடம்பங்குடி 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 காமாட்சி அம்மன் காமாட்சி அம்மா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் பரமசிவத்தேவர் பரமசிவத்தேவர் கோட்டநத்தம்பட்டி கஜேந்திரா காளி ராஜா. மூன்றாவதாக லண்டன் புகழ் லண்டன் புகழ் மோகா. கடுமையான போராட்டம். திருப்பாலை விசாலா தேவகோட்டை மாணிக்கம் செட்டியாரா? தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார் கம்பம் விமலா தேவியா? திருப்பாலை விசாலா பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வையா? எங்க பாத்துறோம்? கடுமையான போராட்டம். ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். போட்டுறோம் போட்டுறோம் போட்டுறோம். இடி விடுறோம். கடுமையான போராட்டத்தை ஏற்றி விடா. இடி போட்டுப்பா. ஏய் தம்பி ஒரே ஒரு நில்லு விட்டுட்டு வா. நீ என்ன போற? போட்டுப்பா போட்டுப்பா. அதே போட்டுமே. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலில் முதலாவதாக தேனி தஞ்சை மாவட்டம் கடம்பங்குடி கடம்பங்குடி காமாட்சி அம்மன் காமாட்சி அம்மன். இரண்டாவதாக லண்டன் புகழ் லண்டன் புகழ் மோகன் விராமதி தையல் நாயகிய. மூன்றாவதாக பள்ளத்தூர் பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ். நான்காவதாக திருப்பாலை திருப்பாலை விஷால். ஐந்தாவதாக தேவகோட்டை மாலை. மாடு வந்துட்டு நூறு வருது வேங்கயா சொல்லிக்கிட்டே இருக்க பிறகு ஊர்க்க ஊர்க்க வந்துகிட்டே இருக்கியா? அப்புறம் திட்டி விடுங்க. வேங்கப்பா, மாடு வந்து சேருது வேணுமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலில் முதலாவதாக தேனி தஞ்சை மாவட்டம் கடம்பங்குடி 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 காமாட்சி அம்மன் காமாட்சி அம்மா. இரண்டாவதாக மருதங்குடி விக்னேஷ் பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வாய். மூன்றாவதாக திருப்பாலை விஷால். நான்காவதாக லண்டன் புகழ் மோகா. ஐந்தாவதாக தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார். எங்க பாத்துறோம்? மாடுகளை வரசு ஓட்டிக்கங்க, மறிச்சுக்கலாம், வரசு மட்டும் ஓட்டிக்கங்க. கடுமையான போராட்டம், மாடுகளை வரசு ஓட்டிக்கங்க. கடுமையான போராட்டத்திற்கு தற்சமயம் முதலாவதாக மருதங்குடி மருதங்குடி விக்னேஷ் பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வார். இரண்டாவதாக கடம்பங்குடி கடம்பங்குடி காமாட்சி அம்மன் காமாட்சி அம்மன். மூன்றாவதாக திருப்பாலை விசால். நான்காவதாக விராமதி தையல் நாயகி லண்டன் மோகன். ஐந்தாவதாக தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார். ஆறாவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் பரமசிவ தேவர் காளிராஜா. எங்க பாப்பா, எங்க பாத்துறோம்? ஆதி பாரதியா கவாசா? ஆதி பாரதியா கவாவா? கவாவா ஆதி பாரதியா? எங்க பாப்பா? கவா முகத்துல சிரிப்ப அத்துட்டான் அன்னைக்கு. சிங்கப்பூர்ல இருந்து வந்த முதல் நாளே முன்னாடிதான். சரி போறான், காயா போட்டுப்பா போட்டுப்பா. நீ அந்த மாட்டுக்குள்ள விழுடா தம்பி, அந்த மாட்டுக்குள்ள போறா. டேய் மாட்டுக்குள்ள போறா. வாயா, ஏன் அப்படி பண்றாங்க? கஷ்டப்பட்டு நேற்று தான் சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்கேன், இன்னைக்கு மாடு ஓட்டுறேன். அவன் மாட்டு காலுக்குள்ள போற நீ அவனை பொழப்ப கெடுக்க பாக்குறேன். போயா, நீ நல்லா இருப்ப, போயா சாமி. எங்க பாப்பா எழுத முடியா போது எழுத முடியும். அண்ணே ஓர அடிக்க, அடே ஓர அடிக்கிறேன், ஓர அடிக்கிறேன். முத மாடு பள்ளத்தூர், ரெண்டாவது ஆதிபாரதி கடம்பங்குடி, மூணாவது அங்கு, நாலாவது மோகன்.